அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் ஷேர் பண்ண போகிறோம். ஷாப்பிங் வீடியோ ஷேர் பண்ணி ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அம்மா, நீ வீடியோ போட்டு ரொம்ப நாள்
வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு என்னங்க.
அப்பப்போ ஒன்று போட்டுட்ருக்கோம்.
ஆமாம்
ப்ராப்பராக ஒரு வீடியோனா அது இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்
ஆமாம்.
இப்போ.
ஏன்னா
ஏன்னா நிறைய பிரேக் ஆயிடுச்சு, வீட்லேயும் எல்லா பொருளுமே காலி ஆயிடுச்சா, சுத்தமாக எதுவும் வாங்காமல் இப்போ தான் ரொம்ப நான் கரெக்டாக ஒரு 40 நாள் கழிச்சு க்ளோரியை கூப்பிட்டு போய் நீ தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துக்கிறேன். இல்லை நானே இங்கே லோக்கலில் வாங்கிட்டு வருவேன். சரி, என்னென்ன வாங்கிறேன்னு வந்து ஷார்ப்பாக க்ளோரி காட்டிடும், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
இதுக்கு போயிட்டு வந்து எனக்கு வந்து இடுப்பு வலி எனக்கு தாங்க தெரியுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. உட்காரவே முடியல, ஊசி போட்டிருக்காங்களே நமக்கு, அதனால.
சரி, இதை பற்றி சொல்லுங்கள்.
சரி, ஓகே ஓகே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் வச்சுக்கலாம் வாசனைக்கு.
இது ரெண்டு வாங்கியிருக்கேன். எப்படி சொல்லுது பார்த்தீங்கன்னா, இதான் வீடியோ பாருங்கள். சிந்தால் சோப்பு இதெல்லாம் நாங்கள் வந்து சவுகார்பேட்டில் ரெகுலராக வாங்குற கடைக்கு போயிட்டு வந்தோம். இதுக்காக போகல, நாங்கள் மெயினாக போனது வந்து இதுக்காக. கிரி அண்ட் கோ.
ஓ,
க்ளோரிக்கு நெய், கொஞ்சம் எண்ணெய் அதெல்லாம் வாங்க வேண்டியது, அதுக்காக வாங்க போனோம். ப்ளஸ் இதே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதில் 4 சோப்பு இருக்குது. ஒன்று வாங்க 4 வாங்கினா 1 ஃப்ரீ.
இந்த சோப்பு தான் எங்களுக்கு செட் ஆகும், அதனால் இது நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
எனக்கு என்னமோ சோப்புல தான் செட் ஆகாம இந்த டூப்ளிகேட் சோப்பு எனக்கு அலர்ஜி ஆயிடுச்சே, எனக்கு அப்படி தோணுச்சுங்க.
ஆமாம், நீ மருந்தாலும் உனக்கு அலர்ஜி ஆகுது.
இன்னைக்கு ரெட்டு
இது வந்து ரெட் ஜெல். இது வச்சுட்டு வச்சுங்க, கரப்பான்பூச்சி சாப்பிட்டுட்டு டான்ஸ் ஆடுமா டிங்கு டிங்குன்னு.
அப்படி கீழே வைங்க, லாஸ்ட்டாக மொத்தமாக காட்டுவோம் நம்ம.
ம் சரி.
அதுக்கு அடுத்தது பாத்ரூம்க்கு
இது வாசனை பொருள், பாத்ரூம் மேலே வச்சுட்டோம்னா வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இது என்ன இது ஃபெனாயிலா போட்டிருக்கு?
பெனாயில். ஆமாம்.
ஃப்ளோர் கிளீனரும் போட்டு வச்சுருக்காங்க பத்தியாம்மா. ஆனால் ஃபெனாயில் தான் இது. சரி, ஓகே.
கம்ஃபோர்ட்டு.
இது கம்ஃபர்ட்டு எப்படின்னா, நம்ம வாங்குற கம்ஃபர்ட் கிடையாது, இது லோக்கல் தான். 50 ரூபா அந்த பாட்டிலு.
60 ரூபா, 50 ரூபாவா?
60 ரூபாவா? சரி.
70 60.
இது ப்ளீச்சிங் பவுடர் ஒன்று தான் வேணுமா ப்ளீச்சிங் பவுடர்?
ஆமாம்மா.
சரி.
அதுக்கடுத்தது mister muscle.
Mister Muscles kitchen cleaner. நம்ம ஸ்டவ் கன்றாவே இருக்குது. நான் அப்படின்னு நானே சென்சரில் கன்றாவே வச்சிட்டேன். க்ளோரி இதை வாங்கிட்டு வந்திருக்கு. நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து கழுவணுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா
இந்த வீட்டுக்கு வந்த பிறகு எங்களுக்கு மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இந்த ஹிட்டு வாங்கிடுவோம் நாங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் அவ்வளோ மண்புழு வரும். அதுக்கு அடுத்தது கரப்பாம்பூச்சி, அதுக்கு அடுத்தது ட்ரெயின் பூச்சி எல்லாம் பாத்ரூம்ல இருந்து வந்துடும்.
எறும்பு, பெரிய பெரிய எறும்பு வரும். ட்ரெயின் பூச்சா? சரி சரி, நீ பொருளை காட்டுங்க.
மரவட்டையா? மரவட்டை அது பேர். அதெல்லாம் சொல்லணும் நம்ம, எதுக்கா மாசம் மாசம் அவ்வளோ அமௌண்ட் அதுக்கு போகுதுன்னு.
அது விடு.
ஏற்கனவே அக்கா வாங்கி கொடுத்தாங்க.
அக்கா பேச.
இங்கே பாரு, அதெல்லாம் மெயின்டெனன்ஸ், அதெல்லாம் வரும். ஒரு வீடுன்னா மெயின்டெனன்ஸ். உடம்புனா நோய் வருதுல்ல, அது போல் வீடுனா எல்லாம் வரும்.
இது வந்து பாத்தீங்கன்னா சாம் தான் சூஸ் பண்ணியிருக்காரு. நான் வந்து டீ காஃபி குடிக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டேன் இப்போ, அதனால சாமும் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காஃபி குடிக்காமல் ஒரு மாதிரியாவே இருக்குது, என்னமோ ஒரு மாதிரி. காலையில எழுந்து சரி காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன்.
ஹோல்சேல் கடையில் வாங்கினோம். இது ஒன்று, இது 170 ரூபா. இது வந்து எவ்வளோ சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஆயிடுச்சு 300 ரூபாய்க்கு கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அம்மா இல்லைம்மா, இது லாபம் தான். இது வந்து இந்த டீ கடையில் வேலை செய்வாங்கள்ல, அவங்க வாங்கும்போது நான் பார்த்துருக்குறேன்.
இது கண்ணன் தேவ் இது 150, இது 170, இது 150 ரூபா. இது வந்து நமக்கு வந்து டீ கடை, காஃபி கடை பாக்குறீங்களா, அங்க யூஸ் பண்றது.
எங்கள் வீட்டாண்ட டீ கடை ஓனர் ஒருத்தர் இருப்பாருமா, லேபர் ஒருத்தர் வேலை செய்வார்.
ம் ம் ம்
அப்போல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி கடைங்களில் போயிட்டு இந்த மாதிரி கவரில் வாங்கிட்டு வருவாங்க.
ம்
இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இதை தான் டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்
அதுதான் டீ கடையில் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
நம்ம வாங்குற மாதிரி சன்ரைஸ் வாங்கிலாம் அவங்க வைக்க மாட்டாங்க, கட்டுப்படி ஆகாது அவங்களுக்கு அது. எனக்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் மாதிரி இருக்கும் நம்ம வாங்குறது, நல்லா தடி தடியாக.
ம் ம்
இது அப்படியே சாம்பல் மாதிரி இருக்கும் தூளாக.
ம்
டேஸ்ட்டு வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி தான்.
நல்லா இருக்குல்ல?
ம் இது ஃபேமஸ்மா.
ஆனா என்ன பண்றது, இது தெரியல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், இது நிறைய பேர் குடிச்சிருப்பாங்க, வேணா கேட்டு போகிறேன் ஏகப்பட்ட.
கண்ணன் தேவ் இது ரெண்டுமே யூஸ் பண்ணிருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்குமா டேஸ்டா இருக்குமான்னு.
இது மேக்ஸிமம் நிறைய பேர் தெரியாது, பட் இது தெரிஞ்சிருக்கும், சான்ஸ் இருக்கு.
இது என்னமோ சொல்லணும்னு நினைச்சேன் நான். என்ன சொல்லணும்னு நினைச்சேன்?
ம்
இது எங்க வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வராங்களா, அதனால யூஸ் பண்றதுக்கு.
இது என்னன்னு தெரியல உனக்கு.
கண்ணன் தேவ் டாடா டீயா?
டாட்டாவா?
டாடா டீ அங்க இவங்க கண்ணன் தேவ் யூஸ் பண்றாங்க, அவங்க பிராண்டா?
இதுக்கு ஒரு பிராண்ட் இருக்கு. இது என்னன்னு தெரியுமா? கண்ணன் தேவன். தூக்கி ஓரம் போடு, அப்புறம் சொல்றேன்.
ஆனா டாடா தான் இதுக்கு அம்பாசிடர் போல. நம்மளே சொல்லிக்கிறேன்.
அம்பாசிடரா? அம்பாசிடர், இது அம்பாசிடர் இருக்காரா?
ஐயோ எறும்பு மெயினா இதுக்காக தாங்க நாங்க போனோம். ஆனா
இது தேங்காய் எண்ணெய் தான் கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ணுறேன். இது வந்து நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஏதாவது சமைச்சேன்னா இதுக்கு யூஸ் பண்ணுவேன்.
பா நெய் மோந்து பாருங்களேன்.
கடலை எண்ணெய்.
அதாவது கடலை எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு அதுக்கு யூஸ் பண்றோம்.
நெய்
ஆனா எங்க ஃபுல் சமையல் தேங்காய் எண்ணெய் தான் சாம் யூஸ் பண்றாரு நம்பிட்டு இருக்கேன், தெரியல.
இதில் போட்டிருப்பாருமா 830 ரூபா ஒரு கிலோ.
ம் ம்
ஆனால் அது 830 ரூபா இல்லை, 7, அதான் 790.
800 வந்துச்சு. அந்த ஆமா, அந்த இதில் தான் வந்துச்சு.
கரெக்டாக 10 ரூபா கம்மி.
இது வந்து பார்த்தீங்கன்னா நெய்.
ம்
ஹேமம்மா வந்தாங்க பார்த்தீங்களா, அம்மா சொல்லிட்டு போனாங்க, நெய் ஒன்று 1 கிலோவாவது வாங்குற, நீ நெய் வாங்கி சாப்பிடணும். நெய் அம்மா வந்து கேட்டாங்க, நெய் இருக்கான்னு கேட்டாங்க வீட்டில். இல்லைம்மா காலி ஆயிடுச்சுன்னு. சின்ன பாட்டில் தான் வச்சுருந்தோம்.
ரோடு போயிட்டு நெய் எடுத்துட்டு வானாங்க. நெய் எடுத்துட்டு வாமா அப்படின்னாங்க. நெய்யா அப்படின்னு சொல்லி, நெய் இல்லையே.
அதுக்கு அடுத்த நாள் சாம் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க 40 ரூபா டப்பா ஒன்று நெய், அது இருக்குது, மாமியார் வாங்கி கொடுத்தாங்க அம்மா.
ம்
அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு 1 கிலோ வாங்கிட்டோம். இதில் என்னன்னா ஒரு ப்ராப்ளம்னா, நாங்கள் வந்து கடலை எண்ணெய் பாக்கெட்டு ஒரு 2வது 3வது வாங்க போனோம்.
காசு பத்தலை.
ஏன்னா அங்கே ஜிபே வந்து யூஸ் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அதனால இருக்கிற காசுல இதை வாங்கிட்டு வந்துட்டோம். எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் 2 கிலோ வாங்கலான்னு இருந்தோம்.
இது விலை அதிகமா? மொத்தமாக சேர்த்தா இது 1200 ரூபா கிட்ட நான் வாங்கினேன் நான் இது.
ம் ம் வாங்கினது.
1200 சும்மாவா?
ம் ம் ஏற்கனவே நாங்கள் அரை லிட்டரு தேங்காய் எண்ணெய், மொத்தம் 1.5 லிட்டரு தேங்காய் எண்ணெய் வாங்கணும். தேங்காய் எண்ணெய் தான் ரேட் அதிகம். இதுவும் வந்து கிரியான் கோல் எவ்வளோ தேங்காய் எண்ணெய் 250 ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
220 ரூபா, 210 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ம்
அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பாருங்க கடலை எண்ணெய். அதனால அங்கே போய் தான் சவுகார்பேட்டில் வாங்க,
இங்கே விலை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் குவாலிட்டி வைஸ் 100% சூப்பர்.
சூப்பராக இருக்கும். ஆன்லைனில் இதோட ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு.
ஆவினில் கம்மி தான். சில பேருக்கு வந்து அங்கே வாங்கி பழக்கம் இருக்குல்ல, எங்களுக்கு இதை ஒருத்தவங்க பழக்கம் பண்ணி விட்டாங்க, அதே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா சாம் வாங்கினாரு.
இது அந்த ஈரெல்லாம் க்ளோரிக்கு வாங்கும்போது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பட் இது க்ளோரிக்கு யூஸ் பண்ணக்கூடாது, நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் இந்த பக்கம் தள்ளு
சிக்கன் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம், கோபி மஞ்சூரியன் மாதிரி.
ஈரு. ம்
ஐயோ மெயின் பெரிய செலவு இதெல்லாம் தான் இருக்கும் நமக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஃபார் வாங்க, பேர் கரெக்டாக படிக்கிறா.
சஃப்ரான்
அதில் பாதாமும் பேரிச்ச பழம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன் நான்.
ஏன் நம்மக்கிட்ட தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல.
அதான் காலி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
ம் இது வந்து இப்போ இந்த அம்மாவுக்கு மெடிசன் மாதிரி சாப்பிட்டே ஆகணும், நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் வேற பிராண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். அது ஏதோ ஒரு பிராண்டு க்ரீன் கலர்ல அந்த டப்பா இருந்துச்சு, பேர் மாதிரி நல்லாவே இல்லைங்க, கேவலமாக இருந்துச்சு.
அது வேஸ்ட்டுமா, பைசா தான் நஷ்டம்.
நாங்கள் வாங்குற அந்த பிராண்டே சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பிராண்டு தெரியும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் இது எடுத்துரு.
அண்ணா நகரில் தான் இதுக்கு பெரிய கடையே இருக்குது. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கினோம். அதுக்கு அடுத்தது மாம்பழம். அங்கே ஒரு மாம்பழம் வந்துச்சு. எங்கே
அதான் இது,
எங்கேயோ ஒரு மாம்பழம் இருந்துச்சு.
அது வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு.
மாம்பழம் 2 கிலோ வாங்கினோம். 2 கிலோல ஆமா இது ஒன்று தான் இருக்கு.
2 கிலோ வாங்கல, ஒரு மாங்காய் தான் மிச்சம் இருக்குன்னா பார்த்துங்க. மிச்சம் எல்லாம் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு வாங்கலை இதெல்லாம். இதெல்லாமே வந்து வாங்கி ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. அப்போது இதெல்லாம் காட்ட தான் லேட் ஆயிடுச்சு.
அப்பப்போ கொஞ்சம் நேற்று எப்பவுமே அதை வாங்கிட்டு வந்தோம்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்கடுத்தது இங்கே பாருங்க, இதில் சுகர்.
பச்சை பயிறு மாவுருண்டை.
எனக்கு இன்னொரு டவுட்டு, தைராய்டு இருந்தால் சுகர் சாப்பிடலாமான்ட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ப்ளீஸ்.
சுகரு சாப்பிட்லாம், லிமிட்டாக சாப்பிட்ணும்.
ம்
ரொம்ப இது ஏன்னா ஆல்ரெடி உடம்பு போடும் தைராய்டு இருந்தால்.
ம் நாங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க.
சுகர் சாப்பிட்டா இன்னும் இன்னும் அதிகமாக போடும். அதனால சுகர் லைட்டாக சாப்பிடணும், அதுதான் கான்செப்ட்.
ஓ ஆனால் கொஞ்சம் நான் சுகர்.
அதுக்குன்னு உடம்பு சுகர் இல்லாமல் இருந்தால் நான் வந்து தெரியும், எல்லாம் லோ சுகர் ஆகிடும், கஷ்டமாயிடும்.
ம் பாசிப்பருப்பு உருண்டை,
அதனால சும்மா காப்பி டீலாம் குடிக்கக்கூடாது.
இந்த மாதிரி கடலை நீங்கள் பார்த்து வாங்கணும். இந்த உருண்டை வந்து வெள்ளத்தில் இருந்தால் தான் வாங்கி சாப்பிடணும். இதே சீனி பாகில் தான் இப்போ நம்ம கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அதுக்கு அடுத்தது வேர்க்கடலை மிட்டாய் எல்லாமே வருது. அதனால நான் பார்த்து பார்த்து தேடி தேடி இதுதான் நான் எடுத்தேன். இதெல்லாம் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினோம். கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு அவல் வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள். அவ்வளோ கண்ணு மண்ணு குப்பை முடி. சாம் சொல்லிட்டு இருந்தார், இது குழந்தைங்களுக்கு நம்ம ஊட்டினா என்ன ஆகும்ட்டு. டிமார்ட்டில் அவல் சுத்தமாக இருக்கும். கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் அவல் வந்து ரொம்ப மோசம், கேவலமாக இருந்துச்சு சொல்லுவான்.
இல்லைம்மா, கிரேஸ் நல்லா தான் இருக்கும். ஏன் அப்படி ஆச்சுன்னு தெரில.
இல்லை இல்லை, அது எப்படி மாதுளப்பழம், ஒரு மாதுளப்பழம் ஜூஸ் போட்டுட்டோம்.
ம்
அதுக்கடுத்தது ஆப்பிள் எங்க? ஆப்பிள் இல்லை இல்லை, ஆப்பிள் எங்கேயோ வச்சுட்டாங்க.
சாப்பிட்டேன்.
ஆப்பிளும் ஒரு 4-3 ஆப்பிள் இப்போ இருக்குது. அது எங்கே இருக்குன்னு தெரில எனக்கு. 2 ஆப்பிள் இருக்கும், 4 ஆப்பிள் மொத்தம் 2-3 ஆப்பிள் சாப்பிடாம தான் வச்சுருந்தேன்.
இல்லையா?
இது இது, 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 அதானே நான் சாப்பிட்டேன்னு சொல்றாரு. எனக்கு ஹேமா ஒரு ஆப்பிள் வாங்கிட்டு வந்தாங்க, சரியான டேஸ்ட்டு. அதை பார்த்துட்டு நான் திரும்ப அதே ஆப்பிள் தான் வாங்கிட்டு வந்தேன். சரி இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலான்னு இந்த ஆப்பிள் வாங்கினேன் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில். எனக்கு பிடிக்கவே இல்லை ஆப்பிள், நல்லாவே இல்லை. ஜூஸ் தான் போட்டு குடிக்கணும், வேறு வழி இல்லை. பழத்துக்கு தான் நமக்கு ஒரு அமௌண்ட் போகுது. இது கொடுங்க, அது கொடுங்க. இது வந்து மீன் எடுக்கிறதுக்கு, மீன் பொரிச்சி அப்பளம் பொரிச்சி எடுத்து சாப்பிட்றதுக்கு. எங்ககிட்ட கிடுக்கி வந்து ஸ்டீலில் இருந்துச்சு. பழைய வீட்டில் ஒரே தவளை தொல்லையாக இருக்குமா, அதனால சாம் என்ன பண்ணுவார், டக்குன்னு இப்படி பிடிச்சி தவளை இப்படி தூக்கி போட்டுருவாரு. அது மாதிரி 2 கிடுக்கி வேஸ்ட் ஆக்கிட்டாரு ஸ்டீலில்.
அங்கே அடுப்புக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் வெளியே வச்சு, அதனால அது அப்படியே போயிடுச்சு, மழையில மக்கி போய்.
சரி, ஆமாம், அதனால சரின்ட்டு இது ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அன்னைக்கு போகும்போது சாமும் வந்தாங்க, அதனால் அங்கே வாங்கினேன். இது கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறாங்க 61 ரூபா. நமக்கு ரொம்ப முக்கியங்க அப்பளம் பொரிக்கிறதுக்கு, மீன் எடுக்கிறதுக்கெல்லாம். ஓகேங்க.
கட்டை என்ன மெயின்டைன் பண்ணணும், கஷ்டம்தான்.
ஆமாம், எண்ணெய் போட்டு வைக்கணும் நம்ம. இங்கே பார்த்து,
அதான் இப்போ இதெல்லாம் ஸ்டோர் பண்ணணுமா,
அதனால தான் மாம்பழம்.
இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அதான் இப்போ வேலை. க்ளீனிங் வேலைனா க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணணும்.
இதுவும் இது காட்டுற பாருங்க,
இது நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இடையில ஊருக்கு போன சொன்னேன்ல, அப்போ வரும்போது வாங்கிட்டு வந்தது.
திருநெல்வேலி போகும்போது அப்போ ஊறுகாய் மட்டும். அது எடுங்க, அது அக்கா அது காட்டலாம்.
இதா
ஆமாம், ஆயில். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ யூகேக்கு கொரியர் அனுப்பிச்சோம்ல, அப்போ வந்து இந்த ஆமாம் இதெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இது எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆயில் எல்லாம் அனுப்ப மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வாட்டி நான் மெடிசன்
இல்லை இல்லை, ஆயில் அனுப்பலாமாம்மா, எலக்ட்ரிக்ல போட்டு அனுப்பலாமா? அது ஒரு தனி பைசா, இதுக்கு மட்டும் தனி பைசா கட்டணுமா?
ஓ ஆனால் நம்ம ஒரு வாட்டி என்ன அனுப்பிச்சோம்ல,
என்ன என்ன அனுப்பிச்ச
யாருக்கும் அனுப்பிச்சோமே, என்ன ஹேர் ஆயில் அனுப்பலையோ ஒரு வாட்டி கூட?
அன்னைக்கு நம்ம ஒரு வாட்டி ஜெயந்தி கிட்ட வாங்கி அனுப்பல, ஞாபகம் இல்லை.
நாங்கள் அனுப்பிச்சோங்க.
அனுப்பிச்சேன் தானே,
அதாங்க எங்களுக்கே தெரியல எதுல அனுப்பிச்சோம், ஒண்ணுமே புரியல.
எனக்கும் அதான் நினச்சேன். ஆனால் அனுப்பிச்சேன். அது கருட வேகால அனுப்பிச்சேன்னு நினைக்கிறேன்.
இல்லை ஊருக்கு அனுப்பிச்சோமா?
இல்லை, ஊருக்கு அனுப்பிச்சிட்டோம், திருநெல்வேலிக்கு அனுப்பிச்சோம்.
ஊருக்கு அனுப்பிச்சிட்டோம். அப்போ அங்கே ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குப்புசாமியா,
சாரி, குப்புசாமியா, அனிதா குப்புசாமி.
அவங்களுடைய பிராண்டு. அக்கா வந்து அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அதை பத்தி.
இதை ஒழுங்கா காட்டு. அக்கா இது வாங்க சொன்னாங்க. இது வேப்ப என்ன நினைக்கிறேன், வேப்பன் தைலம், வேப்பலை தைலம்.
ம் ம்
அது வந்து அந்த சொரி சரம் கிராஷஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான்.
ம் ம்
கடைசியாக ரேஷஸ், க்ளோரிக்கே ரேஷஸ் அதிகமாக இருக்குது மெடிசன்னால.
ஆமாம், என் காலையிலே எக்கச்சக்கமாக இருக்கும்.
இப்போ க்ளோரி காலை காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு கால் தெரியுதுங்களா?
இப்படிதான் இருக்குது மேடமோட கால்.
இந்த சைடு கம்மியாக இருக்குது, இந்த சைடு தான் க்ரீமெல்லாம் போட்டு தெரியுதா உங்களுக்கு இப்போ? இந்த மாதிரி.
இதெல்லாம் சரியாயிடும் சரிங்களா?
ஆமாம், இதோ தெரியுதா?
சரி, ஓகே ஓகே, எடுங்க, காலை எடுங்க.
இது அது மாதிரி அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அக்கா சொன்னாங்க, யாருக்காவது இருந்தால் அக்கா எங்களுக்கு ஒரே புண்ணாக தான் இருக்குது. ஜோசப் கூட கை காலெல்லாம் ஒரே புண்ணு தான், அவனுக்கும் பாதி கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் பாதி எடுத்துக்கலாம்னு வச்சிருக்கிறேன். செம்ம காஸ்ட்லிங்க இது. இந்த வேப்ப எண்ணெய் எவ்வளோங்க?
800 ரூபா நினைக்கிறேன்.
250.
இது இல்லை, 1 லிட்டர்.
இது 250 ரூபா போட்டிருக்கு, 100 கிராமு.
இது 250 ரூபா. 1 லிட்டரு வந்து 850 800 வந்துச்சு.
Thank you so மச்க்கா, எங்களை எடுத்துக்க சொல்லிட்டாங்க அக்கா, நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம்.
1 லிட்டர் வாங்கினா தான் லாபம் ஆனால் நம்மளுக்கு. ஏன்னா அது 850 எவ்வளோ வரும். இது பாதி கால் கிலோ வாங்கும்போது ரொம்ப விலை அதிகம்.
அக்கா கொடுத்தாங்க, ரொம்ப யூஸ் பண்ண தானே போகிறோம்.
சரி, ஏன் பிரிக்கிற? ஈரோடு தான் தேவைப்படும் பிரிச்சுக்கலாம். Okay, bye bye.
Okay, thank you thank you.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
Like கொடுங்க,
லைக் எல்லாம் கொடுக்காதீங்க, நாங்கள் எதோ இன்ட்ரெஸ்ட்டாக பேச மாட்டோம், அதனால நீங்கள் லைக்லாம் கொடுக்க வேணாம், பார்த்தாலே போதும்.
லைக் கொடுங்க. இந்த இது பட்ஜெட் வந்து 4000 ஆச்சு எங்களுக்கு.
இது 4000 ரூபாய் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா இங்கேயே வச்சுச்சு நம்மளுக்கு 1600 ரூபா கிட்ட இங்கே வச்சிச்சு.
600 ரூபாவா? 500.
இந்த பக்கம் ஒரு 800 ரூபா அப்படி வச்சிருச்சு.
இதோ இந்த குட்டிங்கெல்லாம் 1000 ரூபாய், பரவாயில்ல.
இந்த பக்கம் போனால் ஒரு 2000 ரூபா அப்படி இப்படி சில்லறைங்க சில்லறை வச்சிருச்சு. க்ளீனிங்க்கு கொஞ்சம் செலவாயிடுச்சு இந்த வாட்டி.
750 ரூபா.
இந்த பொருட்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் செலவாயிடுச்சு.
நாங்கள் வந்து காசு வந்து எதுக்கு மென்ஷன் பண்ணுறோன்னா விலைவாசியோட ரேட்டு தெரியுங்கிற ஒரே காரணத்துக்காக தான்.
சென்னையில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு.
விலை ரொம்ப ஏறி போச்சு, அவ்வளோதான்.
பார்ப்போம். சரி, பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம்.
ஓகேங்க.